சிங்கமிடம் வந்துட்டு இறையான பிரியாணி SRH வீட்டுக்கு அனுப்பிய CSK playoff வந்துட்டு ஆணுங்க சில்லு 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 சில்லுன்னு மூணாவது பிளேஸுக்கு போயிருக்காங்க. அண்ட் குவாலிஃபைடை உறுதி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன தத்துவம் சொல்லப்போனால், ஆண் சிங்கம் எப்பயாதாங்க வேட்டையாடும், அந்த வேட்டை வந்துட்டு மிஸ் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி தூக்கியிருக்காங்க சொந்த கோட்டையில் மிகப்பெரிய SRH டீமை. என்னங்க சொல்கிறது, நீங்கள் உங்கள் கோட்டையில் மாசாக இருக்கலாம்டா, எங்கள் கோட்டையில் தூசுடா, குவைட்டாக இருக்கணும். அந்த மாதிரி செஞ்சு விட்டது வேற யாரும் இல்லை. உண்மையிலேயே நாளைக்கு தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யுங்க, ரெயின் கொட்ட கொட்டுன்னு கொட்ட போது. SRH செஞ்சு விட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய மழை டீமை மண்புழு வந்துட்டு சாச்சிருக்காங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? அதுதாங்க உண்மையான தரிசனம். SRH வீழ்த்தினது வேற யாரும் இல்லை, நம்ம கண்ட கனவு உண்மைதானா அப்படின்னு வடிவேலு அந்த ஜெயம் ரவியை தூக்கி பார்ப்பார் இல்லையா, அட நாரப்பையில இப்படி கிடக்கியடா நேக்குடா, அந்த மாதிரிதாங்க. Deshpande 3 விக்கெட் எடுக்கிறாரு, ஹெட்டை விக்கெட் எடுக்கிறாப்புல, அபிஷேக் சர்மா விக்கெட் எடுக்கிறாப்புல. டே இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மிட்சல் வந்துட்டு சன்பிச்சரை பிரிச்சுட்டாரு என்றே சொல்லலாம். உண்மையிலேயே வந்துட்டு வாயை பொளந்துட்டாங்க என்றே சொல்லாங்க. SRH இல்லை CSK ஃபேன்ஸுக்கு என்னடா நம்ம நிஜத்தில் தான் இருக்கோமா கிள்ளி பார்த்துக்கிட்டாங்க. இவர் Deshpande 3 விக்கெட் எடுக்கும் போதும் சரி, அண்ட் மிட்சல் 50 ரன் அடிக்கும் போதும் சரி, ஏதோ ஒரு மேஜிக் நடந்துடுச்சியா அப்படிதாங்க சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறேன் என்பது குறிப்பிடத்தக்கது. உண்மையிலே இன்னைக்கு ஒரு மேஜிக் நடந்திருக்கு, அவ்வளோதான். மிட்சல் Deshpande தெளிவான பிளேயர்னு கேட்டிங்கன்னா தெளிவில்லாத பிளேயர் தான், நான் ஏற்றுக்கிறவே மாட்டேங்க. பட் ஏதோ ஒரு குருட்டு திசையில் வந்துட்டு இவங்களுக்கு இன்னைக்கு நாள் வந்துட்டு சிறப்பாக அமைந்து விட்டது என்றே சொல்லலாம். ஓகே, நமக்கு வந்துட்டு வெற்றி தானே முக்கியம். பிரிச்சுட்டாங்க மிகப்பெரிய SRH டீமை ஈஸியாக தட்டி தூக்கி எறிஞ்சது மட்டுமல்லாமல் நெட் ரன் ரேட் வந்துட்டு ஆல்ரெடி SRHஐ விட ஒரு 100 பாயிண்ட் தான் கம்மியாக இருந்தாங்க. இன்னைக்கு அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணதுனால சில்லு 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 சில்லுன்னு மூணாவது பிளேஸ்க்கு போயிட்டாங்க. SRH batting எப்போ இருந்துச்சுன்னா இப்படிம்பா அந்த மாதிரி தாங்க இருந்தது. பொசுக்கிட்டாங்க, பொட்டலம் போட்டாங்க என்றே சொல்லலாம். அண்டு CSK team overall உண்மையிலே கிரேட் கேப்டன் என்று தாங்க சொல்லணும். Ruturaj Gaikwad, அதாவது கேப்டன் பொறுப்பு நம்ம சோல்டருக்கு வந்தவொடனே சோல்டர் டவுன் ஆயிருங்க, அண்டர் ப்ரெஷர் ஆயிருவாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா 100 அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹேரை வந்துட்டு கரெக்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடிக்கிறாரு. இவர் அடிக்கிற மாதிரியே தெரிய மாட்டேதுங்க. பழைய காலத்து நடிகர்கள் இந்த சில்கை தடவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பூ போல இருக்கிறது என்றே சொல்லலாம். Ruturaj Gaikwad கிரேட்டு. அதாவது சென்னை மண்ணில் இவர் தாங்க ஒரு லயன் என்றே சொல்லலாம். யார் சிக்கினாலும் சிதைச்சு போடுறாப்புல என்றே சொல்லலாம். Ruturaj Gaikwad சதத்தை மிஸ் பண்ணாரு 98. சிவம் சூலாயத்தை வச்சு குத்தி தூக்குனார் பாருங்க SRH பவுலர்ஸை, அப்படியே ரத்தம் பீச்சி அடிச்சுது என்றே சொல்லலாம். பிரிச்சுட்டாங்க. அண்ட் மிட்சல் வந்துட்டு நான் சொல்ல தேவையில்லைங்க. இன்னைக்கு இளநீத்தில் வந்துட்டு சென்னை ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய தாகத்தை சம்மரில் தணிச்சிருக்கு என்றே சொல்லாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? CSK வந்துட்டு லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக பிளே ஆஃபில் வந்துட்டு குவாலிஃபைட் ஆகியிருக்காங்க. அடுத்த மேட்சும் வந்துட்டு சென்னையில் தான், ஓகேவா. முதல் 2 பிளேஸ் வர்றது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஃபைனல் போக 2 வாய்ப்பு இருக்கும். குவாலிஃபயர் 1ல தோத்தாலும் எலிமினேட்டர் ரவுண்டில் ஒரு வாய்ப்பு இருக்கும், ஓகேவா. அதனால CSK டெஃபினட்டாக செகண்ட் பிளேஸ் வந்துருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.